வீட்டு விலங்கை போல் வனத்துறையினர் கூப்பிட்ட திசைக்கு சென்ற ஒற்றை காட்டெருமையால் அப்பகுதியில் நின்று பார்வையிட்ட பொதுமக்கள் வியந்து போனர். மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் வனவிலங்குகள் சர்வசாதாரணமாக மக்கள் குடியிருக்கும் பகுதியில் வலம் வருகின்றன. மேலும் ஒரு சில நபர்கள் வனவிலங்கை அச்சுறுத்தும் விதமாக செய்யும் செயலினால் மற்றவர்களை வனவிலங்குகள் தாக்கும் நிகழ்வு அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் இன்று கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் புகுந்த ஒற்றை காட்டெருமை வனத்துறையினர் வழிகாட்டி கூப்பிட்டு சென்ற இடமெல்லாம் வீட்டு மாட்டை போல் பின்தொடர்ந்து சென்றதை அப்பகுதியில் நின்று பார்வையிட்ட பொதுமக்கள் வியப்புடன் பார்த்தனர். மேலும் ஒரு சில நபர்கள் அமைதியாக வந்த காட்டெருமையை எந்த ஒரு பயமும் இன்றி அருகில் சென்றும் காட்டெருமை செல்வதற்கு வழிவிடாமல் மறித்து நின்றன. வனவிலங்கு எப்பொழுது ஆக்ரோஷமாகும் என்பது தெரியாத புதிராகும். மேலும் வனத்துறையினர் கூப்பிட்ட இடத்திற்கு நாய்க்குட்டி போல் பின்னாடியே சென்றது. இதனால் பணியிலிருந்த வனத்துறை தற்காலிக காப்பாளர்களை வெகுவாக பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.